Village Tips உறவுகள் அனைவருக்குமே வணக்கங்க. இன்னைக்கு இந்த மாதிரி நீங்கள் நல்லா அரைச்சி இதை நீங்கள் ஒரு டம்ளரில் ஊற்றிக்காங்க. அதோட நாட்டு பசும்பாலை காய்ச்சி இதில் ஊற்றி மிக்ஸ் பண்ணி மட்டும் நீங்கள் சாப்பிட்டுடுங்க. உங்களுடைய விரைப்புத்தன்மையும் ஆண்குறியின் துடிப்பும் ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். நீண்ட நேர தாம்பத்தியமும் கிடைக்கும். விந்துவில் உயிர் அணுக்களின் எண்ணிக்கையும் அதிகரிக்கும். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக வேலை செய்யக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மருத்துவம் தாங்க இது. ஒரே ஒரு லைக் மட்டும் இந்த வீடியோவுக்கு போட்டுடுங்க. நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க, அதுவே போதும். இதுக்காக ஒரு பவுலில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசாவை சேர்த்திக்கலாம். பிறகு பூசணி விதை 2 டீஸ்பூன் அளவுக்கு இதுலேயே சேர்த்திக்காங்க. அதுக்கு பிறகு 3 பாதாம் பருப்பு எடுத்திருக்கிறோம், இதையும் இதுலேயே சேர்த்து தண்ணியை ஊற்றி நல்லா ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரத்துக்கு ஊற வச்சிருங்க. நல்லா ஊறிய பிறகு இதை அரைச்சி நம்ம கலந்து சாப்பிட்றது தான். இப்போ பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இதை மிக்சி கப்பில் அப்படியே சேர்த்திக்கலாம். சேர்த்து நல்லா எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா கூலாக அரைச்சி எடுத்துக்காங்க. இப்படி இதை ஒரு டம்ளரில் ஊற்றிக்காங்க. அதுக்கப்புறம் சுண்ட காய்ச்சிய நாட்டு பசும்பாலையும் இதுலேயே ஊற்றி அதுக்கு பிறகு சுவைக்கேற்ப நாட்டு சக்கரை ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணுங்க. மிக்ஸ் பண்ணி இரவு நேரத்தில் சாப்பிடுங்க. ஒரு வாரம் நீங்கள் சாப்பிட்டீங்களா, 7 நாள் சாப்பிடுங்க. உங்களுடைய எரெக்ஷன் தன்மையாகட்டும், உங்களுடைய தாம்பத்தியத்தினுடைய உணர்வாகட்டும், ரொம்ப நேரத்துக்கு விந்து வராமல் தாம்பத்தியம் செய்கிறதாகட்டும், இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப அற்புதமாக நம்மளுடைய உடலில் வேலை செஞ்சு இந்த அத்தனை நன்மைகளுமே கிடைக்கும். ஒரே தாம்பத்தியத்தில் உங்களுடைய தாம்பத்தியத்தினுடைய பவரே ரொம்ப ரொம்ப அதிகரிச்சிடும். எத்தனை வயாகராவுமே இதற்கு இணையாகவே ஆகாதுங்க. கண்டிப்பாக எடுத்துக்காங்க. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு டிப்ஸு தான் இது.